எது சரியான விடை? கேள்விகளுக்கு கீழே 3 பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சரியான பதில் எது? கேள்வி 1. பொருளாசையினால் கேயாசி பெற்றுக்கொண்ட தண்டனை என்ன? ஏ. பட்டயத்தால் கொல்லப்பட்டான். பி. குருடனாக வெளியே சென்றான். சி. நாகமானின் குஷ்டம் பிடித்தது. சரியான விடை நாகமானின் குஷ்டம் பிடித்தது. கேள்வி 2. அசிரிய ராஜா யூதாவை பயமுறுத்திய போது எசேக்கியா ராஜா எந்த தீர்க்கதரிசியிடம் சென்றான்? ஏ. எலிசா, பி. ஏசாயா, சி. எரேமியா. சரியான விடை பி. ஏசாயா. கேள்வி 3. கர்த்தருடைய தூதன் எத்தனை அசிரியர்களை கொன்றான்? ஏ. 1,00,000, பி. 1,20,000, சி. 1,85,000. சரியான விடை 1,85,000. கேள்வி 4. எந்த ராஜாவின் காலத்தில் எருசலேம் நகரம் நேபுகாத்நேச்சாரால் பிடிக்கப்பட்டது? ஏ. யோயாக்கீன், பி. யோவகாஸ், சி. மனாசே. சரியான விடை ஏ. யோயாக்கீன். கேள்வி 5. இஸ்ரவேல் மக்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பும்படி அனுமதி கொடுத்த ராஜா யார்? ஏ. நேபுகாத்நேச்சார், பி. சவுல், சி. கோரேஸ். சரியான விடை சி. கோரேஸ். கேள்வி 6. தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி எந்த 2 தீர்க்கதரிசிகள் மக்களை தூண்டினார்கள்? ஏ. ஆகாயும் சகரியாவும், பி. எஸ்ராவும் நெகேமியாவும், சி. ஓசியாவும் மீகா. சரியான விடை ஏ. ஆகாயும் சகரியாவும். கேள்வி 7. எஸ்ராவை திகைக்கச் செய்த மக்களின் செய்கைகள் என்ன? ஏ. அந்நிய ஜாதியான பெண்களை மணந்திருந்தார்கள். பி. விக்கிரகம் வணக்கம் செய்தார்கள். சி. நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எரித்தார்கள். சரியான விடை அந்நிய ஜாதியான பெண்களை மணந்திருந்தார்கள். கேள்வி 8.
யோபு எந்த தேசத்தில் குடியிருந்தான்? ஏ ஊர், பி ஊத்ஸ், சி ஊரிஸ். சரியான விடை பி ஊத்ஸ்.
கேள்வி 9. ஒபதியா தீர்க்கதரிசனம் புஸ்தகம் எந்த நாட்டின் நியாய தீர்ப்பை குறித்து சொல்லுகிறது? ஏ யூதா, பி பாபிலோன், சி ஏதோம். சரியான விடை சி ஏதோம்.
கேள்வி 10. எரேமியாவின் வாய் பேச பேச அதை எழுதியது யார்? ஏ பாரூக், பி பிலேயாம், சி பாராக். சரியான விடை ஏ பாரூக்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேள்விக்கு பதில் கொடுத்த உங்கள் யாவருக்கும் கர்த்தர் அதற்கேற்ற பலனை கொடுப்பாராக. ஒரு சிலர் சரியாக விட சொன்னீர்கள், ஒரு சிலர் இருப்பிடம் சொன்னீங்க, ஆனால் அது தவறு. ரெண்டு நாளாகும் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்தில் தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான் என்று சரியான விடை இது. இந்த நாளில் ஆசா பற்றிய சில காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆசா என்பவன் தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது செய்தான் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அவன் ராஜபாரத்தில் அந்நிய தேவர்களையும் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளையும் உடைத்து விக்கிர தோப்புகளும் வெட்டி தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படி கற்பனைகளையும் செய்யவும் கற்பித்த ஒரு ராஜா தான் இந்த ஆசா என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் காலத்தில் கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதல் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இப்படியாக அவனுடைய காலத்தில் ஒரு அமர்க்கியான ஒரு இளைப்பார் உண்டாகத்தக்கதான ராஜபாரம் இந்த ஆசா செய்தான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன்கிட்ட இருக்கிற இன்னும் நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன என்றால், சிறியோர் பெரியோர் ஸ்திரீகள் புருஷர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு உடன்படிக்கை செய்தார்கள் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்படி என்றால் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேடணும் என்று ஒரு உடன்படிக்கை செய்த ராஜா தான் இந்த ஆசா என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவனுடைய தாய் கூட அருவருப்பான ஒரு விக்கிரகங்களை உண்டு பண்ணினதே இந்த ஆசா அது விளக்கி போட்டு அந்த விக்கிரகத்தை எல்லாம் நிர்மூலமாக்கினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இப்படியாக அவனுடைய காலத்தில் விக்கிரகங்களுக்கு இராதபடி முற்றிலும் நிர்மூலமாக்கின ராஜா தான் இந்த ஆசா என்று பார்க்கிறோம். அவனுடைய மைனஸ் என்னவென்றால், அவனுடைய மைனஸ் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ராஜாவோட ஒரு சிநேகம் வைத்து தான் நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அக்காலத்தில் ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சிரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடினால் சிரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. அப்படின்றால் ஒரு தேவ மனுஷனாகிய ஞான திருஷ்டிக்காரன் சொல்லுகிறான், நீ வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு ராஜாவோட உன்னோட சிநேகம் இருக்கிறது, இது தவறு, இது ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருக்கிறது என்று ஆசாவை எச்சரித்தும் இந்த ஆசா என்ன பண்றான், அது கேட்காமல் அதை நிமித்தம் ஆசா ஞான திருஷ்டிக்காரன் மேலே ஒரு கோபம், கடும் கோபம் கொள்ளுகிறத பார்க்கிறோம். கடும் கோபம் கொண்டு அவனை கூட காவல் அறையில போடுகிறதா நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த அவன் காலத்துல ஜனங்கள் சிலரை கொடூரமாய் நடப்பித்தான். இவனுடைய சிநேகம் சிரியாவின் ராஜாவோட எப்பொழுது அவன் சிநேகம் வைத்தானோ அதை முதற்கொண்டு தனக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களையும் தனக்கு தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒரு சிலரை இவன் இந்த ராஜா வந்து கொடூரமாய் நடக்கிறதும் சிறைசாலையில் போடுகிறதுமாய் காணப்படுகிறதா நாம் பார்க்கிறோம். இவனுடைய ஆரம்பம் மிகவும் அருமையாய் காணப்பட்டது. தேவனுக்கு செம்மையானதா செய்தான். தேவனுக்கு விரோதமான எந்த காரியம் செய்யாதபடி தேசத்தில் விக்கிரகங்கள் இல்லாதபடி அழித்து போட்ட தேவனை உண்மையாய் தேடணும் என்று சொன்ன ராஜா கடைசி காலத்துல அவனுடைய வியாதி அவன் தன் கால்களில் வியாதி வரும்போது அவன் மிகவும் உக்கிரமா இருந்து அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளே தேடினான் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல கர்த்தர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆனா இந்த ராஜா, இந்த ஆசா என்ற ராஜா, அவனுக்கு வியாதி வரும்போது கடைசி காலத்துல அவன் கர்த்தரை தேடாமல் பரிகாரிகளையே தேடினான். கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்காமல், கர்த்தரை விசுவாசியாமல், கர்த்தரை பற்றி கொள்ளாமல் அந்நிய காரியங்களாகிய பரிகாரிகளையே அவன் தேடி போனான் என்று பார்க்கிறோம். அவனுடைய ஆரம்பம் அற்புதமாக இருந்தது, ஆனால் அவனுடைய முடிவு மிகவும் சஞ்சலத்தில் முடிகிறது என்று பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருவர் பற்றி நாம் தியானித்து கொண்டு வருகிறோம்.
உங்களுக்கான கேள்வி, பல பேர் ஒதுங்கிய மாபெரும் குடை எது? கண்டுபிடியுங்கள்.